இனிமேல் கோபப்படும் பொழுது யோசிச்சுக்கோங்க மக்களே, கோபத்தினால் வரும் நோய்களை பாருங்க. ஒரு மனிதனுக்கு பல ரசனைகளும் இருக்கு. ஆனால் பலரும் சந்தோஷங்கள் என்பதையே மறந்துவிட்டனர். மனிதர்களிடையே போட்டி பொறாமை அதிகமாகிவிட்டது. இப்படி போட்டி பொறாமையால் மனிதன் நல்ல எண்ணங்கள் இருக்க வாய்ப்பில்லை. இப்படி எப்பொழுதுமே இருப்பதால் மனிதனுக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று ஆராய்ச்சிகள் கூறும் விளக்கங்களை பாருங்கள். மனித உடலின் இயற்கை செயல்பாடுகள் மனித நிலைமையை கொண்டே தீர்மானிக்கப்படுகின்றன. நமது மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் நமது உடலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது. நம்மில் பலர் உணராமலேயே மனதில் உருவாகும் கெட்ட எண்ணங்கள் மற்றும் மனக்கோளாறுகள் மூலம் நம்மை நோய்களுக்கு ஆளாக்கிக் கொண்டே இருக்கின்றோம். பொறாமை, கர்வம் போன்ற குணங்கள் மூளை பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. பக்கவாதம், நினைவாற்றல் குறைபாடு போன்றவை இதன் விளைவாக வருகிறது. கவலை மற்றும் துயரம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகரிக்க செய்கிறது. வாந்தி, வயிற்றுப்போக்கு, எரிச்சல், அமிலத்தன்மை ஆகியவை தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. தூக்கம் மற்றும் மன அழுத்தம் சுவாச கோளாறுகளுக்கு காரணமாகிறது. மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்றவை அதில் அடங்குகிறது. பயம் மற்றும் சந்தேகம் சிறுநீரக செயல்பாடுகளை பாதித்து உடலில் கழிவுகளை சேர்க்கிறது. சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக செயலிழப்பும் கூட ஏற்படுத்தும். எரிச்சல் மற்றும் கோபம் கல்லீரலின் செயல்பாட்டை பாதித்து உடலின் நச்சு நீக்கம் சரிவராமல் சீரழிக்கிறது. இது உடல் முழுவதும் நஞ்சாக்கும் உருவாக்க வழிவகுக்கும். இவ்வாறு மனிதன் நிலைமை காரணமாக ஏற்படும் அனைத்து உடல் பாதிப்புகளும் குறைவாக இருக்க வேண்டும் என்றால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அவசியமாகிறது. மன அமைதி இல்லாமல் வாழ்வது உடலை நிலைகுலைய செய்கிறது. அமைதி, மகிழ்ச்சி, நிதானம் போன்ற நல்ல குணங்கள் உடலை மீண்டும் இயற்கை நிலைக்கு கொண்டு வரும் ஆற்றல் கொண்டவை. மனம் அமைதியாக இருந்தால் சுவாசம் சீராகும், இரத்த ஓட்டம் சீராகும், செரிமானம் நன்றாக செயல்படும், நரம்பியல் செயல்பாடுகள் துடிப்புடன் இருக்கும். இதனாலேயே நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகி எந்தவித நோயும் தாக்க முடியாமல் காக்கும். இதற்காக மனநிலையை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் முக்கியம். மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொண்டு தவறான உணர்ச்சிகளை விளக்கி ஆன்மீகம், யோகா போன்றவற்றை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். மன அமைதி இல்லாமல் வாழ்வது உடலில் அமில சுரப்பை அதிகரித்து ஜெல் போன்ற அமைதி நிலையை சீரழிக்கிறது. இதனால் உடல் சூடாகி இரத்த அழுத்தம் அதிகரித்து உடல் வலிகளை ஏற்படுத்துகிறது. இந்த நிலை நீடித்தால் பெரிய பிரச்சனைகள் கூட உருவாகலாம். வாழ்க்கையில் சீரான மனப்பான்மையை வளர்த்துக் கொண்டால்தான் உடல் ஆரோக்கியமாகவும் வாழ்வு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்தை விரும்பும் ஒவ்வொருவரும் மன அமைதி மற்றும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த உண்மையை அறிந்துள்ள உங்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் பாரத் மெயில் 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.